ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஆ ஓம் சாந்தி சிஸ்டர்.
இன்னைக்கு வந்து நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முரளிக்கான கேள்வி பதில் தான் பார்க்க போறோம்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எப்போதும் புத்துணர்வோட ஊக்க உற்சாகமா இருக்கிறதுக்கான சாதனம் என்ன?
ஆ அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, எப்படி வெயில்ல வந்து இந்த மின்விசிறி ஃபேன் வந்து புத்துணர்வு செய்யுது நமக்கு, அந்த மாதிரி எப்போதும் சுயதர்ஷன சக்கரத்தை நீங்க சுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா புத்துணர்வா இருப்பீங்க.
ஃபேன் போட்டு. ம். ம். ம்.
சுயதர்ஷன சக்கரதாரி ஆகுறதுக்கு வந்து எவ்வளவு நேரம் ஆகும்னு குழந்தைங்க கேக்குறாங்களாம்.
கண்டிப்பா. ம்.
பாபா சொல்றாரு, குழந்தைங்கள ஒரு வினாடி வந்து குழந்தைகளாகி நீங்க கண்டிப்பா சுயதர்ஷன சக்கரத்தை தான் நீங்க சுத்திட்டே இருக்கணும். அப்ப வந்து அஹ் ஏன்னா அதன் மூலமா தான் நீங்க சக்கரவர்த்தி ராஜாவா ஆகணும், ஆக முடியும்.
ம். ம்.
சுயதர்ஷன சக்கரத்தை சுற்றக்கூடியவங்க சூரிய வம்சத்தவங்களா ஆயிடுவாங்க அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு நிமிஷம் அது அந்த ஒரு வினாடி நம்ம தான் அந்த நாராயணா ஆக போறோம் அப்படின்னு நினைச்சாலே ஒரு குஷி வந்துரும் இல்ல நமக்கு.
ம். ம். ம்.
அது வந்து கடவுளே சொல்றாரு, வேற யாரும் சொல்ல, கடவுளே சொல்றாரு, நீதான் குழந்தை அது அப்படின்னு சொல்றாரு.
ஆமா. ம்.
அதை நினைச்சு பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு ஊக்கம் உற்சாகம் வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துருவோம் நம்ம.
ம். ம்.
அதை நினைக்கல அப்படின்னாதான் நம்மளுக்கு அந்த குஷி போயிடுது.
ம்.
ம். ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், மற்றவர்களுக்கு ஒரு வினாடியில் எப்படி புரிய வைப்பது?
ம். பாபா என்ன சொல்றாங்கன்னா, கண்காட்சியில நம்ம புரிய வைக்கிறோம் இல்லையா, அப்ப வந்து உங்களுடைய குறிக்கோளே இதுதான், மிகப்பெரிய பல்கலைக்கழகம்னு இது சொல்லுங்க.
ம். ம்.
ஆஹ் ம- மத்தவங்களுக்கு சொல்றப்ப இது மிகப்பெரிய பல்கலைக்கழகம், இது ஆன்மீக ஆன்மீக பல்கலைக்கழகம் அப்படின்லாம் சொல்லி புரிய வைங்க.
ம்.
இந்த ப படத்துல இருக்கிறது வந்து பார்த்து நீங்க அதெல்லாம் சரியா புரிய வைக்கணும், குழந்தைங்க இதை புத்தியில வச்சுக்கணும்னு சொல்றாங்க.
ம். ம்.
குழந்தைங்க புரிய வைக்கிறதுக்கு ஒரு வினாடி போதும். அந்த அளவுக்கு வந்து எப்படி எழுதுறது அப்படின்னா நீங்க தான் அவங்களுக்கு நீங்க புரிய வைக்க முடியும்.
ம்.
அதில் கூட வந்து எழுதப்பட்டிருக்குது, நாங்க விஷ்ணு வம்சத்தவர்கள், தேவி தேவதைகளா இருந்தோம், அதாவது தேவி தேவதா குலத்தை சேர்ந்தவங்களா இருந்தோம், சொர்க்கத்தின் எஜமானர்களா இருந்தோம் அப்படிங்கிறத எழுதணுங்கிறாங்க.
ம். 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 ம்.
அதை அப்படி பாபா புரிய வைக்க சொல்றாரு அந்த மாதிரி.
கண்டிப்பா. ம்.
உம் உம்
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா லட்சுமி நாராயண் போட்டோ பெருசா வச்சு அதுல வந்து நீங்க தான் அதுன்னு சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு குஷி வரும், நம்ம தானா இது அப்படிங்கிற மாதிரி.
உம் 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 ஆமா.
அப்ப அவங்களுக்கு வந்து ஈஸியா புரிஞ்சுப்பாங்க.
உம்
ஆஹ் ஏன்னா நம்ம இது ஈஸியா புரிய வைக்கலாம். இப்போ டாக்டர் இருக்கிறாங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்க குழந்தை டாக்டருக்கு தானே படிக்க வைப்பாங்க.
உம் கண்டிப்பா.
ஆஹ் உயர்ந்த இடத்துலதான் படிக்க வைப்பாங்க. அதே மாதிரிதான் கடவுள் நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா சாதாரண பதவிக்கா சொல்லி கொடுப்பாரு அவர் நமக்கு.
கண்டிப்பா தேவதா வம்சம்.
அப்படிலாம் சொல்லி புரிய வைக்கலாம்.
உம் உம்
கடவுள் வந்து கடவுள் மாதிரியான குழந்தைங்களை தான் உருவாக்குவார், சாதாரண மனிதர்களை உருவாக்க மாட்டார் இல்லையா?
உம் உம்
அப்படிலாம் சொல்லி நம்ம எப்படி பண்ணலாம், ஈஸியா வந்து புரிய வைக்கலாம் அப்படிங்கிற.
உம் உம்
சூப்பர் சூப்பர். அடுத்த கொஸ்டின் சிஸ்டர், பூஜைக்கான பழக்க வழக்கங்கள் எதில் குறிப்பிடப்பட்டுள்ளது?
உம் ஆஹ் பாபா சொல்றாங்க, குழந்தைங்களே நீங்க வந்து சத்தியுகத்துல சூரிய வம்சத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்க.
ம். ம்.
உண்மையில பாரதம் தான் சொர்க்கமா இருந்துச்சு.
ம்.
ஆஹ் நீ இது இவங்கதான் வந்து பூஜிக்கத்தக்கவங்களா இருந்தாங்க. பூஜாரிங்க யாருமே அப்ப இல்ல சொர்க்கத்துல.
ம்.
ஆஹ் பூஜிக்கத்தக்கவங்க தக்கவங்க அங்க இருந்தாங்க.
ம். எல்லாருமே பூஜிக்கத்தக்கவங்களா தான் இருந்தாங்க.
உம் உம் அங் ஆமா, அங்க பூசாரிங்க யாரும் இல்ல, பூஜைக்கான பொருட்களும் எதுவும் இல்ல.
எல்லாருமே தூய்மையா தான் இருந்தாங்க. ம். ம்.
இந்த சாஸ்திரங்கள்ல தான் பூஜைக்கான பழக்க வழக்கங்கள்லாம் எழுதி வச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா. ஏன்னா ராவண ராஜ்யத்துல தான் நம்ம வந்து துக்கம் தொண்டைய அடைக்கும்போது ஸ்டார்ட் பண்றோம் பூஜை பண்றதே.
ம் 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 ம்
அப்பதான் அதாவது சுகத்தின் உச்சியில இருந்த நமக்கு லைட்டா ஏதோ வித்தியாசப்படுறது தெரியுது நமக்கு.
ம் ம்
அதனாலதான் டக்குன்னு என்ன பண்றோம், லிங்கத்தை வச்சு பூஜை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாருமே.
ம் கண்டிப்பா. ம்
ம். ஓகேங்க சிஸ்டர். அடுத்தது, கலியுக மனிதர்கள் எதை நிரூபித்து காட்டுகிறார்கள்?
<coughs> ம் ம் எதுன்னா நம்ம வந்து இப்ப ராவண ராஜ்யமா இருக்குது.
ம். ம்.
ஒவ்வொரு வருஷமும் வந்து ராவணனை எரிக்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் கூட ராவணன் இறக்குறதே இல்லைங்கிறாங்க பாபா.
ம்.
ஆஹ் பன்னெண்டு மாசத்துக்கு பிறகு வந்து ராவணனை எரிக்கிறாங்க.
ம்.
அப்படின்னா நாங்க ராவண சம்பிரதாயத்தை சேர்ந்தவங்கிறத நிரூபிச்சு காட்டுங்க ஆஹ் அப்படிங்கிறாங்க பாபா.
ம்.
ஆஹ் ராவணன்கிறது வந்து ஐந்து விகாரங்களின் ராஜ்யமா நிறுவப்பட்டிருக்கு.
ம்.
சத்யுகத்துல அனைவரும் உயர்ந்தவங்களா இருந்தாங்க. இப்ப கலியுகம் படைக்கீழான உலகமா இருக்குது. இந்த சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா. ஏன்னா இப்ப வந்து ஒரு பொருளை நம்ம எரிச்சிட்டோம் அப்படின்னா திரும்பி நம்ம உருவாக்க மாட்டோம் இல்லையா?
ம் ம்
ஆனா இந்த மனுஷங்க என்ன பண்றாங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ராவணனை எரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அப்ப ராவண ராஜ்யத்துலதான் இருக்கிறீங்க, அது இன்னும் போகலன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
உம் அததான் வந்து பாபா வந்து மத்தவங்களுக்கு சொல்லி புரிய வைங்கன்னு கூட சொல்றாரு நம்மள பார்த்து.
ஆமா, அத இன்னும் நீங்க ராவண ராஜ்யத்துலதான் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத புரிய வைங்க அப்படிங்கிறாங்க.
உம் கண்டிப்பா, கண்டிப்பா.
ம் <coughs> ம்
உம் ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், யார் பிரம்ம ஞானிகளை விட உயர்ந்தவர்கள்?
ம் யாருன்னா முதல்ல வந்து குழந்தைங்க தான் வந்து சதோகுணம் உடையவங்களா இருக்கிறாங்க.
ம்.
ஆஹ் ஏன்னா அவங்க பிறகு வந்து அவங்க விகாரிகள், இப்ப ஆஹ் சன்னியாசிகள் வந்து விகாரிகளா இருந்துட்டு தானே கிரகஸ்துல இருந்து சன்னியாசியா மாறுறாங்க.
குடும்பத்துல இருந்துட்டு அப்புறம் சன்னியாசியா மாறுறாங்க.
ஏன் ஆஹ் குடும்பத்துல ஆஹ் சன்னியாசியா மாறுறாங்க.
ஆ. ம்.
அவங்களுக்கு வந்து அனைத்து விகாரங்களுமே தெரியும். ஆனா சின்ன குழந்தைங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
தெரியுது. ஒண்ணுமே தெரியாது.
அதனா அதனால வந்து பிரம்ம ஞானிகளை விட உயர்ந்தவங்க வந்து குழந்தைங்க தான் அப்படின்னு சொல்லி பாபா புரிய புரிய வைக்கிறாங்க.
ம். கண்டிப்பா. ஓகே. அந்த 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 குழந்தை குணம் எல்லாமே சத்தியுகத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் நம்ம அப்படிதான் இருக்க போறோம்.
ம்
விகாரம்னா என்னன்னே தெரியாத உலகம்.
ம்
அப்படிப்பட்ட உலகத்துக்கு தான் பாபா நம்மள கூட்டிட்டும் போறாரு.
ம்
உம் அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமும் நம்ம உயர்ந்தவங்களா இருந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட உயர்ந்தவங்களுக்கு தான் இப்ப பூஜையும் நடக்குது.
கண்டிப்பா. ம்
உம் அடுத்ததுங்க சிஸ்டர், கெட்ட சேர்க்கையை பற்றி பாபா கூறுவது என்ன?
உம் ஒரு சத்தியமானவரோட சேர்க்கை தான் கரை சேர்க்குங்கிறாங்க.
ம்.
கெட்ட சேர்க்கை வந்து மூழ்கடிச்சிடும் ஆஹ் சொல்லப்படுது.
ம்.
சத்தியமான பாபாவை தவிர மீதி எல்லாமே உலகத்துல கெட்ட சேர்க்கையா தான் இருக்குங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப பாபாவோடைய தொடர்பு மட்டும்தான் நம்மள கரெக்டான இடத்துக்கு கூட்டிட்டு போகும்.
ம். ம்.
மத்த எல்லா தொடர்புமே யாரை வந்து நம்ம நம்பி இருந்தாலும் கூட அது கடைசியில நம்ம வந்து இந்த உலகத்திலேயே இருக்க வைக்கும், ரொம்ப அடி கொடுக்கும் அது.
ம். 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 ம்.
ம். அப்ப பாபாவோட மட்டுமே அந்த தொடர்பு இருந்துகிட்டே இருக்கணும். நம்மளோட கணக்கு வழக்கு எல்லாமே பாபா கிட்டே தான் இருக்கணுங்கிறாரு.
ம். ஆமா.
உம் ஏன்னா ம- மத்தவங்கள்ட்ட நம்ம இப்ப ஒரு இ- ஒரு எப்படி சொல்றது, ஒரு தொடர்பு வந்து இப்ப ஒருத்தவங்களுக்காக இவங்க நம்ம இருந்தா நல்லா இருக்கும், அஹ் காசு இருந்தா நல்லா இருக்கும், இவங்களை புடிச்சுக்கிட்டா நல்லா இருக்கும், இவங்க கூட இருந்தா நல்லா இருக்கும்.
ம். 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 ம்.
அதாவது பிராமண குழந்தைங்களே கூட சொல்றேன், அவங்கள புடிச்சீங்க அப்படின்னா அவங்களுமே சக மனிதர்கள் தானே, மாயா வழியில இருக்கிறவங்க தானே எல்லாருமே.
ம். ம்.
அவங்கள புடிச்சா என்ன ஆகுது? திரும்பி திரும்பி கீழே தான் விழுவோம் நம்ம.
கீழதான் விழுவோம். ம்.
உம் அதனாலதான் சொல்றாரு, யாரையுமே புடிக்காதீங்க, பாபா மட்டுமே புடிச்சுக்கோங்க, அவர் சொல்றது மட்டும்தான் உண்மை அப்படிங்கிறார்.
ம். ம். ம்.
கரெக்டா இருக்கும். ஏன்னா நம்ம கூட மன்மத் கலந்து பேசுவோம் சில நேரத்துல.
ம்.
அதனால வந்து பாபா சொல்றாரு, நான் சொல்றது மட்டும்தான் உயர்ந்த வழி, அதை மட்டும் புடிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், மனிதர்கள் எதையும் தெரிந்திருக்கவில்லை ஏன்னா பாபா எதை பத்தி கு- சொல்றாரு?
ம். ம். பாபா என்ன சொல்றாங்கன்னா, இது ராவண ராஜ்யமா இருக்கிறதுனால மனிதர்கள் வந்து எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கங்கிறாங்க.
ம்.
யாருடைய அப்பாவாவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து எங்கே போனாருன்னு நீங்க கேளுங்க, அப்ப வந்து அவர் சொர்க்கவாசி ஆயிட்டாருன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்ப வ- நல்லது.
ம்.
அதனுடைய அர்த்தம் வந்து இதுவரை அப்ப நரகத்துல இருந்தாருன்னு ஆகுறது இல்லையா? அப்ப ஏன் எனவே நீங்க வந்து நரகவாசி தான் இல்லையா அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
<laughs> ம்.
புரிய வைக்கிறதுக்கு எவ்வளவு சகஜமா இருக்குது.
கண்டிப்பா.
இத வந்து தன்னை யாரு வந்து நரகவாசின்னு புரிஞ்சுக்கிறதே இல்ல.
கண்டிப்பா. ம். ம்.
நரகத்தை வந்து வேஷ்யாலயம், சொர்க்கத்தை சிவாலயம்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா. அதுவும் பாத்தீங்கன்னா முக்கியமா பாபா குழந்தைங்களுக்கு இது நரகங்கிறது கன்ஃபார்மா தெரியும்.
ம். ம். ம்.
அதனாலதானே சொர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிற முயற்சியே பண்றாங்க.
ம்.
அஹ் அதாவது பாபா குழந்தை இல்லாம மத்தவங்கள்ட்ட சொல்லும் போது அவங்களுக்கு என்ன ஃபீல் ஆகும் அப்படின்னா, இதுவே சொர்க்கம் மாதிரி தானே இருக்குது.
ம். ம்.
ஏன்னா பாபா சொல்றாங்க, நம்ம தான் வந்து முதல்ல இருந்தே வந்துட்டோம்.
ம். ம்.
அஹ் நம்ம ஃபர்ஸ்ட், அதாவது சுகத்தினுடைய உச்சத்துக்கு போன நம்ம தான், அதாவது எப்படி சொல்றது, இது எப்படி சொல்லலாம்னா, பணக்காரங்களா யார் இருக்காங்களோ திடீர்னு ஏழை ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரிதான் சுகத்தினுடைய உச்சத்துக்கு போயிருக்கிற நம்மளாலதான் இதை புரிஞ்சிக்கவே முடியுது, இது நரகம் அப்படின்னு.
ம். ஆமா.
அவங்க அது அதாவது ஏழையா இருக்கவங்க ஏழையா ஆறத பத்தி அவங்க யோசிக்க மாட்டாங்க, அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது அவங்களுக்கு.
ஆமா.
யார் பணக்காரனா இருந்து ஏழையாரனோ அவனுக்கு தான் அந்த வலி தெரியும், ஐயோ இப்படி ஏழையாயிட்டோமே, கஷ்டப்படுறோமே, இப்படி இருக்கிறோமே அப்படிங்கிற ஃபீலே வந்து பாபா குழந்தைங்களுக்கு தான் தரும்.
ம். ம்.
ஏன்னா நம்ம தான் உச்சத்துல இருந்திருக்கிறோம்.
ம்.
உம் சூப்பர் சிஸ்டர். இது அடுத்தது, சாஸ்திரங் சாஸ்திரத்தில் என்ன பாடல் பாடப்பட்டிருப்பதாக பாபா கூறுகின்றார்?
உம் அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, அஞ்சாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தேவி தேவதைகளோட ராஜ்யம் இருந்தது.
ம்.
நீங்க தான் உலகத்துக்கு எஜமானரா மகாராஜன் மகாராணியா இருந்தீங்க.
ம்.
இப்ப மறுபிறவி எடுத்து எடுத்து இந்த மாதிரி வந்து கீழான நிலைக்கு வந்திருக்கிறீங்க. அனைவரையும் விட அதிகமான பிறவி எடுத்தவங்க நீங்க தான்.
ம்.
ஆஹ் இதுக்காக தான் வந்து ஆத்மாவும் பரமாத்மாவும் நீண்ட காலம் பிரிஞ்சிருந்துச்சுன்னு சாஸ்திரத்துல பாடப்பட்டிருக்குதாம்.
பாடுறாங்க. சூப்பர், சூப்பர்.
உம் அது எதுக்காக பாடுறோம்னு தெரியல.
நீண்ட காலம் நம்ம தான் அதிகமா பிரிஞ்சிருக்கிறோம். என்னங்க சொல்லுங்க.
ஆனா அதனுடைய அர்த்தத்தை பாபா தானே இப்ப நமக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
ம்.
நம்ம தான் பிரிஞ்சிட்டோம் ரொம்ப நாளா பாபா விட்டு, ரொம்ப ஆ- ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நம்ம தான் பிரிஞ்சு வந்துட்டோம்.
சூப்பர், சூப்பர். கண்டிப்பா. ம்.
உம்
அதுவும் இல்லாம அந்த பிரிவு அப்படிங்கிற வார்த்தை யார் சேர்ந்திருக்காங்களோ அவங்க தானே பிரிய முடியும்.
உம்
இப்ப நம்ம தானே பாபா கூட தொடர்பு வச்சு பாபாவை நினைவு பண்றோம்.
உம்
மத்த ஆத்மாக்கள் ஒண்ணும் நினைவோ பாபாவை நினைக்கிறதோ இல்ல இல்லையா?
உம் ஆமா.
அவங்க ஒண்ணும் தொடர்பு வைக்கிறது இல்லையா? நம்ம தானே தொடர்பு வைக்கிறோம்.
ஓகே. உம் பிரிய முடியுது.
தொடர்பு வைக்கிறவங்க தானே பிரியவும் செய்யறாங்க. உம் சூப்பர் சிஸ்டர், சூப்பர்.
உம்
அடுத்தது, நாம் செய்யும் முயற்சியால் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்?
உம் அதுக்கு பாபா சொல்றாங்க, நம்ம தான் நர நீங்க தான் வந்து நரனிலிருந்து நாராயணனா ஆகக்கூடிய இது பல்கலைக்கழகத்துல பாடசாலைக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுங்க.
ம்.
இது நம்முடைய குறிக்கோளா இருக்குது. யார் நல்ல விதத்துல முயற்சி செய்கிறாங்களோ அவங்கதான் தேர்ச்சி பெறுவாங்க.
ம். ம்.
முயற்சி செய்யாட்டினா பிரஜையிலையும் சில பேர் வந்து செல்வந்தர்களாகவும் சிலர் குறைவான செல்வந்தர்களாகவும் ஆகுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம். சூப்பர். இதெல்லாம் நம்ம வந்து எச்சரிக்கையா எடுத்துக்கிட்டு நம்ம முயற்சி செய்யணும்.
உம் உம் உம்
நம்மளோட குறிக்கோள் வந்து லட்சுமி நாராயணன் ஆவறது தான். அந்த ராஜ்யத்துல நம்ம போய் ஃபர்ஸ்ட்ல வரணுங்கிறது தான் நம்மளோட லட்சியமே.
உம் லட்சியமா இருக்கணும். இந்த யூனிவர்சிட்டி படிப்பு வந்து மிக உயர்ந்த படிப்புங்கிறாங்க பாபா.
ம். ம். ம்.
இந்த யூனிவர்சிட்டியில நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்றதும் ஃபெயில் ஆகுறதும் நமக்கு <laughs> உம்
கண்டிப்பா. பாபா ஏசி கோச்ல வரணும்னு தானே சொல்றாரு. பின்னாடி வர பெட்டில எல்லாம் வரக்கூடாது, ஏசி கோச்ல தானே வரணும் அப்படிங்கிறாரு அப்பா.
உம்
நம்ம ஆசைப்படுறாரு இல்லையா அவரும்.
உம்
ம். அடுத்த கொஸ்டின் சிஸ்டர், ஸ்ரீயின் அர்த்தத்தை பற்றி பாபா கூறுவது என்ன?
ஆஹ் பாபாவுக்கு வந்து ஸ்ரீ ஸ்ரீங்கிற சிவபாபா, அந்த ப- சிவபாபாவுக்கு ஸ்ரீ ஸ்ரீன்னு போட்டிருக்காங்க.
ஆமா. ம்.
லக்ஷ்மி நாராயணனுக்கு ஸ்ரீ அப்படிங்கிற பட்டம் தான் கொடுத்திருப்பாங்க.
ம்.
ஆஹ் அப்ப வந்து அவங்க தேவி தேவதைகளா ஆஹ் இருக்கிறாங்க இல்லையா, இங்க யா- யாரெல்லாம் வர்றாங்களோ அனைவருக்கும் வந்து ஸ்ரீன்னு சொல்லிடுறாங்களாம்.
ம்.
ஆஹ் அப்ப இது வந்து தவறானது அப்படிங்கிறாங்க பாபா. ஆஹ் ஸ்ரீங்கிறது வந்து ஆஹ் ஸ்ரீங்கிறது உயர்ந்ததிலும் உயர்ந்தது அப்படிங்கிற அர்த்தம்.
கண்டிப்பா. ஏன்னா ம். ம். சொல்லுங்க, சொல்லுங்க சிஸ்டர். சூப்பர்.
அப்ப இது இப்ப யாரையும் வந்து அந்த மாதிரி ஸ்ரீன்லாம் சொல்ல முடியாது.
ம்.
அந்த ஸ்ரீக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, அத வந்து பாபா வந்து சொல்றாங்க.
ம்.
அஹ் தேவி தேவதைங்களுக்கு தான் ஸ்ரீங்கிறதையும் பாபாவுக்கு ஸ்ரீ ஸ்ரீங்கிறதையும் கொடுக்கணும்.
சூப்பர். கண்டிப்பா.
சிரேஷ்டமானவர்களா தேவி தேவதைகளை தவிர வேற யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா. பாபா ஒரு வானில பாத்தீங்கன்னா பூ கூட வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லைங்கிறாரு.
உம்
ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தூய்மை இழந்து கிடக்குறோம்.
உம்
அப்போ அந்த பேரு மட்டும் எப்படி வச்சுக்க முடியும் நம்மளால?
உம் உம்
உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பாபா தான். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தேவதைகள் தான்.
உம்
ஆனா அவங்களுக்கு வைக்கிற அந்த ஸ்ரீ பட்டத்தெல்லாம் தூக்கி நம்மளுக்கு வச்சுட்டு இருக்கிறோம்.
உம்
தூய்மை இழந்த நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
உம் ம்.
அது வந்து அது அர்த்தம் கிடையாது. அதாவது அது அது அதனுடைய அதாவது ஒரு பொருள் வைரம் வைரம்னா வைரத்துக்கு வைரம் தான் பேர் வைக்கணும்.
ம். ம்.
கல்லுக்கு போய் வைரம்னு பேர் வச்சா நல்லாவா இருக்கும்?
ம். ம்.
அந்த மாதிரிதான் இப்ப எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பாபா சொல்றாங்க.
ம். ஆமா சிஸ்டர்.
உம் அடுத்ததுங்க சிஸ்டர்,
ம்.
அவர்கள் என்னை அவர்கள் என்ன இரக்கமுடையவர்களா என பாபா யாரை குறிப்பிடுகின்றார்?
ஆஹ் அவர்கள் என்ன இரக்கம் உடையவர்களா, அவங்களையே நினைக்கிறீங்க அப்படின்னு பாபா வந்து கேக்குறாங்க.
ஆ. So okay, okay, okay.
அப்ப அது யார சொல்றாங்க அப்படின்னா நம்மளதான் சொல்றாங்க.
ஓ!
ஆஹ் நாங்க குணமற்றவர்கள், எங்களிடம் எந்த குணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேவதைக்கு முன்னாடி போய் எல்லாரும் மகிமைப்படுறாங்க பக்தர்கள். அப்ப நீங்க தேவதைகள்கிட்ட போய் கேக்குறாங்களாம், ஆஹ் எனக்கு இரக்கம் காட்டுங்க, கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அப்ப அவங்க என்ன இரக்க மனம் உடையவங்களா?
ம்.
அவங்களே வந்து தேவி தேவதைகளா இருபத்தொரு பிறவிக்கு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப படி இறங்கி வந்துடுறாங்கல்ல.
கண்டிப்பா.
இரக்க மனம் உடையவர்ங்கிறது நான் என்ன ஒருத்தரை மட்டும்தான் சொல்ல முடியும்.
கண்டிப்பா. ம். சொல்ல முடியும்.
உம் அவர் தான் வந்து மனிதர்களை வந்து தேவதையா மாத்துறாரு.
ம்.
இப்ப வந்து அவர் உங்களுடைய தந்தையாவும் இருக்கிறாரு, டீச்சராவும் இருக்காரு, சத்குருவாவும் இருக்கிறாரு.
ம். ம்.
ஆஹ் உத்தரவாதம் அளிக்கிறாரு. நினைவு செய்யறதன் மூலமா பல பிறவிகளுடைய பாவம் நீங்கும்னு. அப்ப என்னதானே நீங்க சொல்லணும்.
நெனைக்கணும். ஆ நெனைக்கவும் செய்யணும்.
ஆஹ் அப்ப தேவி தேவதை உம் தேவி தேவதைங்களுக்கு இந்த மகிமை ஏன் குடுக்குறீங்க அப்படின்னு கேக்குறாங்க பாபா.
அவர தான் இந்த பெருமையே. ஆ. ம். Super, super.
உம்
அவர்கள் என்ன இரக்கமுடையவர்கள். அவர்கள் என்ன இரக்கமுடையவர்கள்.
<laughs> இரக்க மனமுடையவர்களா என்ன அப்படின்னு கேக்குறாரு.
அப்படிதானேங்க சிஸ்டர்? ஆ கண்டிப்பா.
ஆஹ் அவங்க வந்து கருணை உடையவங்க. இப்ப அறுபத்தி மூணு பிறவிக்கு நம்மளும் பல பாவங்கள் செஞ்சுதானே வந்துடுறோம்.
கண்டிப்பா. ம்.
ஆனா அவங்க போய் தேவி தேவதைகள் முன்னாடி போய் வேண்டுறாங்கல்ல, கருணை காட்டுங்க, கண்ணை திறந்து பாருங்க அப்படின்லாம் கேக்குறாங்கல்ல.
ஆமா. ம். கண்டிப்பா. அவங்க எப்படி கண்ண தொறந்து பார்க்க முடியும்?
உம் அது நான் தான் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறாரு.
ம். ஆனா பாபா பாபா என்ன சொல்றாரு, பட் அந்த தூய்மைக்கான அந்த மதிப்பு வந்து இப்போ சிலையா வடிச்சு குடுக்குறாங்க.
உம்
அந்த சிலையா குடுக்க போது உங்களுக்கு அந்த மாரி கேக்குறாரு அவரு நம்மள பார்த்து.
உம் ஆமா.
ம். Super sister super.
<coughs>
அடுத்தது பத்து தலைகள் நான்கு கைகளை பற்றி பாபா கூறுவது என்ன?
உம் ராவணனுக்கு பத்து தலைகள்னு காட்டுறாங்க.
ம்.
ஆஹ் ஏன் ஏன் ஏங்கிறதே அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க பாபா. இருந்தா அவங்களுடைய இது அப்படிப்பட்ட மனிதன் வந்து எப்போதாவது இருந்திருக்கிறாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
பத்து தலை உள்ள ராவணன். அப்படி ஒருவேளை நாலு கையுடைய மனிதன் இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலமா பிறக்கும் குழந்தையும் அப்படித்தானே இருக்கணும்.
ம். ம். கண்டிப்பா.
ஏன் இங்கே வந்து அனைவருக்கும் ரெண்டு கைகள் தானே இருக்குது, எதுவுமே புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க.
ம். ஆமா.
பக்தி மார்க்கத்துல வந்து சாஸ்திரத்துல மனனம் செஞ்சுக்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
அது பக்தி மார்க்கத்தை ஃபாலோவர்ஸும் நிறைய பேர் இருக்காங்கல்ல, எவ்வளவு பேர் இருக்காங்க.
ம். ஆமா.
இதெல்லாம் அதிசயமா இருக்கு, இந்த மாதிரி முட்டு முட்டாள்தனமா எல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா. அதாவது மத்த தர்மத்துல கூட இந்த மாரி கிடையாதுங்க சிஸ்டர்.
உம்
அ இந்த தர்மத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா பத்து தலை நாலு கை இந்த மாதிரியான விஷயங்கள் இங்கதான் இருக்குது. அதுதான் ஆச்சரியமா இருக்குது பாருங்க.
உம்
இங்கதான் வந்து பாபாவும் படிப்பும் சொல்லி கொடுக்குறாரு, இங்கதான் இந்த மாதிரி விஷயங்களும் நடக்குது.
உம் உம் ஆமா.
ம். சரிங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின்.
ம்.
பக்தர்கள் பகவானை எப்படி வருவார் என பாடுறாங்க?
ம். பக்தர்கள் வந்து பகவான் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்துருவான்னு நினைக்கிறாங்களாம்.
ம். ம்.
ஆஹ் அதுக்கு பாபா சொல்றாரு, நான் என்ன ஏதாவது மாட்டு வண்டியில வருவேன் அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
ஆஹ் யாரு உயர்ந்ததிலும் உயர்ந்தவரா இருந்தாரோ, பிறகு எண்பத்தி நாலு பிறவிகள் முடிச்சிருந்தாரோ அவருக்குள்ளதான் நான் வருவேன்.
ம். ம்.
நான் வந்து இந்த இது ஒவ்வொரு விலங்குகள் எல்லாம் சொல்லி நந்தியில வருவாங்க அப்படி இப்படிலாம் சொல்றாங்களா பாபா, அது ஆஹ் உம் குதிரை உம் அந்த மாதிரி எல்லாம் நான் வருவேனா அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ஆமா, இப்ப கல்கி பகவான் கூட குதிரையில வருவாங்க அப்படின்னு தானே சொல்றாங்க. ஆ.
உம் உம் ம்
<laughs> ஆனா உண்மையிலே சிஸ்டர், நம்மளுமே அஞ்ஞானத்துல இருக்கும்போது நமக்கு நம்மளும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிருக்கிறோம் இல்லையா?
உம் ஆமா.
வருவாங்க, போவாங்க. ஆனா இப்பதான் பாபா சொல்லி அப்ப எந்த அளவுக்கு நம்ம கல் புத்தியா இருந்திருக்கிறோம் பாருங்க.
உம்
உம் இதெல்லாம் நினைச்சாலே சிரிப்பாவும் வருது சில நேரத்துல. என்னடா இப்படி எல்லாம் இருந்திருக்கிறோமா நம்ம.
உம்
ஆனா அப்ப அந்த கொஸ்டின் வரல பாருங்க. ஆஹ் வருவா வருவாங்க போல இருக்குது.
உம்
அதாவது அது நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா, பக்தியில அந்த நிறைய இந்த யூடியூப்ல எல்லாம் கூட காட்டுவாங்க, அப்படியே மேகமா இருக்கும்.
ம். ஆமா, குதிரையில மேகமா இருக்கும், குதிரையில ஒரு ரன்னிங் போற மாதிரி காமிச்சு அதை ரவுண்ட் பண்ணி போட்டிருப்பாங்க.
ஆஹ் ஆமா,
பகவான் இதுதான் மாதிரி வர்றாரு அப்படின்னு சொல்லி.
அதுதான் அதையும் நம்ம நம்பிட்டு ஓ இப்படிதான் வருவாரு போல இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்மளும்.
ஆஹ் உம் உம்
இப்ப பாபா இந்த மாதிரிலாம் சொல்லும் போதுதான் புரியுது, அடடா இப்படி இப்படிதான் அப்பா வராரு போல இருக்குது அப்படின்ட்டு.
உம் உம்
உம் அடுத்ததுங்க சிஸ்டர், அப்ப எந்த அளவுக்கு நம்மள வந்து இப்படி லூசு மாதிரி இருந்தா நம்மள எந்த அளவுக்கு ஞானத்துல உயர்த்தி வச்சிருக்காரு பாருங்க.
உம் உயர்த்தி வச்சிருக்காரு. உம்
உம் அப்ப அவர் எவ்வளவு இந்த அளவுக்கு நம்ம நன்றி செலுத்தணும் முதல்ல அவருக்கு.
ஆமா, நம்ம நினைச்சு கூட பார்க்கல நம்மள பாபா தேவதை ஆத்மான்னு நினைச்சு தேர்ந்தெடுத்தாரு அப்படிங்கிறது.
அடுத்தது ஆஹ் இல்ல சிஸ்டர், இது ஒரு வாணியிலுமே சொல்லிருப்பாங்க, நீங்க இதை நினைச்சு பாத்திருக்கீங்களா, இந்த மாதிரி நீங்க தான் தேவதையா வருவீங்க, இந்த சக்கரத்துல வருவீங்க அப்படின்னு.
ம் ம் ம்
அது அத படிக்கும்போது எனக்கு ஆமால, நம்ம இந்த மாதிரி ஒரு தடவை கூட இப்ப நம்ம போய் கோயில்ல போய் சாமி கும்பிடுவோம், அதுதான் நம்மன்னு என்னைக்காவது நினைக்கிறோமா?
ம் ம்
நம்ம நினைச்சது இல்ல நம்ம.
ம் நினைக்க நினைக்கணும்.
அது எவ்வளவு பெரிய பாக்கியம் சிஸ்டர் இந்த மாதிரி அவர் குடுக்கறது.
ம் ம்
உம் அடுத்த கொஸ்டின் போலாமாங்க சிஸ்டர்?
ம்
தடைகள் வருவதை எதற்காக என பாபா கூறுகின்றார்?
ம் தடை வர்றது எதுக்காகனா நல்ல விஷயம்தான் அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம்.
ஆனா தடை வந்து தோற்கடிச்சிடக்கூடாது. தடை வருவதே வந்து உங்களை உறுதியானவரா ஆக்குறதுக்கு தான் வருது.
ம். ம்.
அதனால வந்து தடைகளை பார்த்து பயப்படுறதுக்கு பதிலா அதை வந்து நீங்க மனோரஞ்ச ரஞ்சத்துக்கான விளையாட்டுன்னு நீங்க புரிஞ்சுக்கங்க, கடந்து போயிடுங்க.
ம். ம். ம்.
ஆஹ் அப்பொழுதே வந்து தடையற்ற வெற்றியாளர்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
சர்வசக்திவான் தந்தை துணையா இருக்கிறாருன்னா ஏன் பயப்படுறதுக்கான விஷயம்லாம் இதுல எதுவுமே கிடையாது.
என்ன இருக்கு?
ஆஹ் தந்தையினுடைய நினைவு மற்றும் சேவையில நீங்க பிஸியா இருங்க.
ம்.
தந்தையுடைய நினைவு மற்றும் சேவை இதுல நீங்க பிஸியா இருங்கங்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆஹ் அப்ப நீங்க தடையற்றவரா இருப்பீங்க. எப்பொழுது வந்து புத்தி ஃப்ரீயா இருக்குதோ அப்பதான் தடை வந்து அல்லது மாயா வருது.
ம்.
மா பிஸியாக இருந்தீங்கன்னா ஆஹ் மாயா தடையெல்லாம் ஒதுங்கிடும் அப்படிங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா. ஏன்னா பாபாவோட நினைவும் சேவையும் இல்ல அப்படின்னா எதையாவது நினைச்சுக்கிட்டே தானே இருப்போம் நம்ம.
ம். ம். ம்.
உம் ஏன்னா மனம் வந்து என்ன சொல்றது, எண்ணத்தை எழுப்பிக்கிட்டே தான் இருக்கும்.
எழுப்பிட்டே இருக்கும்.
ஆஹ் அந்த எண்ணம் பாத்தீங்க அப்படின்னா நினைவும் பாபா நினைவும் சேவையும் மட்டும் அது அதனை குத்தின எண்ணம் இல்ல அப்படின்னா எப்படி யோசிக்கணும்னு மட்டும் பாருங்க.
ம். ம்.
ஆனா இப்ப நம்ம அது முன்னாடி நம்ம அந்த மாதிரி இருந்து இப்ப வந்ததுனால நமக்கு தெரியுது, என்ன இப்படி எல்லாம் நம்ம மோசமா இருந்திருக்கிறோம் அப்படின்னு.
ம். ம்.
உம் ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், சுகத்தின் கணக்கை எப்படி சேமிப்பு செய்ய வேண்டும்?
சுகத்தின் கணக்கை வந்து சேமிப்பு செய்யறதுக்கு மரியாதை பூர்வமா உள்ள உள்ளத்திலிருந்து அனைவருக்கும் சுகத்தை கொடுங்கன்னு சொல்றாங்க பாபா.
ம். ம்.
ம்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு சுகம் குடுக்குறோமோ அந்த அளவுக்கு சுகமுள்ள நபர்கள் நம்ம கூடயே இருப்பாங்க.
ம்.
உம் இப்ப கடைசி ஜென்மத்துல கொஞ்சம் அனுபவிக்கணும், அது வேற வழி கிடையாது.
ஆமா.
ஏன்னா பாவமும் செஞ்சிருக்கோம்ல நம்ம, பாவமும் செஞ்சிருக்கோம், சக்தியும் வேற கம்மியாயிடுச்சு.
ம். ம். ம்.
அதனால வந்து கடைசி பிறவில நம்ம இப்படி இருக்கிறோமேன்னு கவலைப்பட வேணாம். ஏன்னா அது ஒரு என்ன சொல்றது, பாபாவை அடைவதற்கான ஒரு நிலைன்னு வச்சுக்கலாம் நம்ம.
ம்.
ஏன்னா நான் எப்பவுமே சுகமா இருந்துட்டோம் அப்படின்னா பாபாவை கூட நினைக்க மாட்டோம் இல்லையா?
ஆமா.
அதனால இந்த ஒரு கடைசி பிறவி சரி பரவாயில்ல, பாபாவை பிடிக்கிறதுக்காக இந்த ப- பிரச்சனை வந்துச்சு, இந்த கஷ்டம் வந்துச்சுன்னு நினைக்கும் போது அந்த கஷ்டம் கூட நமக்கு ஜாலியா தான் இருக்கும்.
ஆமா சிஸ்டர். ம். ம்.
ஏன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, நம்மளோட கணவனை அடையிறோம் இல்லையா, எத்தனை ஜென்மமா நம்ம தவம் இருந்திருப்போம் நம்ம அவரை போய் பிடிக்கணும் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
உம் ஏன்னா ஆத்மாவோட பதி இல்லையா அவரு, ஆத்மாவோட கணவன் இல்லையா அவரு, ஆத்மாவோட பிரியதர்ஷன் இல்லையா அவர்.
ஆமா.
இத்தனை வருஷம் பிரிஞ்சிருக்கு பிரிஞ்சு இருந்திருக்கிறோம் இல்லையா, அப்ப அவரை பிடிக்கணும்ல, அதுக்காவது ஒரு கடைசி ஒரு ரெண்டு ஜென்மமாவது கஷ்டப்படுவோமே, இப்ப என்ன ஆயிட போகுது.
ம். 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 ம்.
ம். ஓகேங்க சிஸ்டர். அவ்யக்த முரளி வச்சிருக்கீங்களா?
ஆஹ் அவ்யக்த முரளியில கொஞ்சம் பாயிண்ட்ஸ் பார்ப்போம்.
ம். ஆ ஓகேங்க சிஸ்டர், பார்க்கலாம்.
கடின உழைப்பிலிருந்து விடுபடுறதுக்கு பாபா என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Super super sister.
நிராகார சொரூபத்துல நிலைச்சிருங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ஆ. ம்.
அப்ப அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பாப்தாதா வந்து குழந்தைங்களோட அன்பின் காரணமா சப்தத்திலிருந்து விலகி நிர்வாண நிலையிலிருந்து சப்தத்துல வர்றாரு. பாபா வந்து நமக்காக பரந்தாமத்திலிருந்து இறங்கி ஆஹ் இந்த சப்தமான இந்த உலகத்துக்கு வர்றாரு.
ம். ம்.
எதுக்காக நான் வர்றேன்னு சொல்றாரு.
ம்.
ஆஹ் குழந்தைங்களுக்கு வந்து தனக்கு சமமா ஆஹ் நிர்வாண நிலையின் அனுபவத்தை செய்விக்கிறதுக்கு தான் வர்றேன், உங்களுக்கு அமைதியினுடைய சக்தியை கொடுக்க தான் நான் வர்றேங்கிறாரு பாபா.
ம். ம். ம்.
அங்க இருந்து நான் வர்றதே எதுக்காக அப்படின்னு சொல்றாரு.
ம்.
நிர்வாண இனிமையான இல்லத்திற்கு வந்து அழைத்து செல்றதுக்கு, அங்க அழைச்சிட்டு போறதுக்கும் நான் வர்றேன்.
ம். ம்.
நிர்வாண நிலை எந்த தீய எண்ணமும் இல்லாத நிலை அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம்.
நிர்வாண நிலை வந்து விகாரங்கள் அற்ற நிலை.
ம்.
நிர்வாண நிலையிலிருந்து நிராகார நிலையிலிருந்து சாகார, அதாவது உடல் சொரூபமானவரா ஆகி சப்தத்துல வர்றாரு பாபா.
ம். ம். ம்.
ஆஹ் மேல அமைதியான நிலையில இருந்துட்டு ஆஹ் இங்க வர்றது வந்து சப்தத்துல வர்றாரு.
ம். ம். கண்டிப்பா. ம்.
ஆஹ் உடல்ல வந்த போது உடலற்ற நிலையில நினைவு வந்து எப்பொழுதும் நினைவுல இருக்குது.
ம். ம்.
நான் உடல்ல வந்தாலும் உடலற்ற நிலையில தான் பாபாவோட நினைவு இருக்குதுங்கிறாங்க பாபா.
ம்.
பிரம்ம பாபா உடல்ல வந்தாலும் உடலற்ற
சூப்பர், சூப்பர். ம். அவருக்கு எப்போதுமே இந்த ஆத்மாங்கிறது தான் ஞாபகம் இருந்துட்டு இருக்குது அவருக்கு.
உம் நான் இந்த உடல்ல வந்து நான் இப்பைக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இதுலதான் வந்துட்டு நான் போயிடுவேங்கிறதுல நினைவுலதான் பாபா இருக்கும்.
அவருக்கு தான் உடம்பே இல்லையே, என்ன பண்றது? <laughs> ஆ. கண்டிப்பா. ஆ இப்ப பிரம்ம பாபா உடம்புல இருந்தாலுமே அவருக்கு அந்த ஞாபகம் இருந்துகிட்டே தானே இருக்குது. இது என்னோட உடம்பு கிடையாது, என்னுடைய வாகனம் அப்படின்னு அவருக்கு அந்த சதா அந்த மைண்ட் இருந்துகிட்டே தானே இருக்குது அவருக்கு.
உம் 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 நான் உடல் அற்றவன், உடலின் ஆதாரத்தை எடுத்து பேசி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற நினைவு எனக்கு எப்பவுமே இருக்கும்.
ம். ம்.
உடல்ல இருந்த போதும் உடலற்ற நினைவுல இருப்பது என்பது தான் உடலற்றவரா இருப்பவர்.
சூப்பர். ம். ம். ம்.
உடல் மூலமாக பேச்சிலும் காரியத்திலையும் வர்றது.
ம்.
உடல் மூலமா வந்து பேச்சிலும் காரியத்திலையும் வருவது உண்மையான சொரூபம் வந்து உடலற்ற சொரூபம்.
ம். ம்.
உடல் ஆதாரமாக இந்த இரட்டை நிலையில் உடலற்றவர் உடலில் இருக்கிறேன் என்பது சக்திசாலியான நிலை.
சூப்பர். இது இததான் நம்மளும் பிராக்டிஸ் பண்ணணும்னு நெனைக்கிறேன்.
ஆஹ் உம்
ம். ஏன்னா பாபா நீங்க ஸ்டார்ட்டிங்ல சொல்ட்டீங்க இல்லையா? உங்களுக்கு நிராகார பயிற்சி குடுக்கறதுக்கு தான் நானே வரேன் அப்படிங்கிறாரு.
உம் உம்
அப்ப நம்மளும் அதே தான் பண்ணணும். நானும் ஒரு ஆத்மா, இந்த உடம்புல இருந்துட்டு காரியங்கள் பண்ணிட்டு இருக்கிறேன், பேசுறேன், மத்த வேலையெல்லாம் செய்யறேங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும்.
உம் உம்
இது எப்ப வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதாவது இப்ப நம்மளுக்கு சில நேரத்துல மறக்கும், ஞாபகம் வரும், மறக்கும்.
ஆமா. உம்
முழுமையா இந்த ஞ- நினைவே இருந்துச்சுன்னா பாபாவுக்கு சமமாயிடுவோம் நம்ம.
உம் இதுதான் சக்திசாலியான நிலைங்கிறாங்க பாபா.
ம். ம்.
உடலின் ஆதாரத்துல எடுத்த போதிலும் உடலற்ற சொரூபத்தை மறக்காதீங்க அப்படிங்கிறாங்க. நம்ம நீங்க உடலை நீங்க இருந்தாலும் உடலற்ற சொரூபத்தை எப்பயும் மறந்துடாதீங்க.
ம். ம். கண்டிப்பா.
நீங்க மறக்குறீங்க, அதனாலதான் வந்து நினைவு செய்யறதுக்கு கடினமா இருக்குதுன்னு சொல்றீங்க.
ம். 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 கஷ்டமா இருக்கு.
நம்ம அடிக்கடி நம்ம சரீரம் அப்படின்னு நினைச்சிடறோம்.
ம்.
எப்படி வந்து உலக வாழ்க்கையில தன்னுடைய உடல் சொரூபம் வந்து இயல்பாகவே நான் இன்னார் மட்டும் நான் இன்னாருங்கிற இது ஞாபகம் வருது இல்லையா, அந்த மாதிரி இந்த நேரம் இந்த காரியம் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது நினைவுல இருக்கும்.
கண்டிப்பா. ம். ம். ஆமா. ம். ம். ம்.
செய்யும் காரியம் மாறும், ஆனால் நான் இன்னாருங்கிறது மாறுறது இல்லைங்கிறாங்க பாபா.
சூப்பர். ம்.
ஆஹ் மறப்பதும் இல்லை. அந்த மாதிரி நான் அது போல நான் உடலற்ற ஆத்மா என்ற இந்த உண்மையான சொரூபத்தை எந்த காரியம் செஞ்சிட்டு இருந்தாலும் இயல்பாகவே மற்றும் எப்போதும் நினைவிலே வச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம். ம்.
எந்த காரியம் நீங்க பாத்துட்டு இருந்தாலும் நீங்க உடலற்ற நான் உடலற்ற ஆத்மா அப்படிங்கறத நினைவுல வச்சுட்டே இருங்க.
ம். ம்.
எப்பொழுது வந்து ஒரு தடவை நினைவுல வந்துருச்சு, வந்துட்டு நான் உடலற்ற ஆத்மாங்கிற அறிமுகமும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு.
ம். ம்.
அறிமுகங்கிறது ஞானம்தான்.
ம்.
அப்படி ஞானத்தோட சக்தி மூலமா சொரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ம்.
தெரிஞ்சு கொண்ட பிறகு எப்படி மறக்க முடியுங்கிறாங்க பாபா. நமக்கு ஞானத்தை கொடுத்துட்டாங்க, ஆத்ம ஞானத்தை கொடுத்துட்டாங்க.
சூப்பர், சூப்பர். ம். ம்.
அப்படி தெரிஞ்ச பிறகும் நீங்க எப்படி மறக்குறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ம். மறக்குறீங்க. ம்.
உம் எப்படி ஞானத்தை ஆஹ் ஆஹ் எப்படி ஞானத்தோட சக்தி மூலமா உடல் உணவை ம உடல் உணர்வை வந்து மறக்க வச்சாலும் மறக்க முடியறதே இல்ல.
இதுதான் நம்மளுக்கு நம்மள நாமே கேட்டுக்கணும். எப்படிப்பா மறக்குற நீனு அப்படின்ட்டு. ம். ம்.
அப்படியான இந்த ஆத்மீக சொரூபத்தை எப்படி மறக்க முடியும்?
ம். கண்டிப்பா.
ஆஹ் ஞானத்தின் சக்தி மூலமா உடல் உணர்வை மறக்க வச்சாலும் மறக்க முடிகிறது இல்ல.
ம். ம்.
அப்படியானா இந்த ஆத்மீக சொரூபத்தை எப்படி மறக்க முடியும்? எனவே தன்னை தானே கேளுங்க மற்றும் பயிற்சி செய்யுங்க.
ம்.
இத மாதிரி தன்னைத்தானே கேட்டுக்குங்கன்னு சொல்றாங்க பாபா.
Super, super. இன்னைக்கு நல்லா ஒரு பயிற்சி குடுத்துருக்கீங்க சிஸ்டர்.
உம்
இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
உம் உம்
ஏன்னா உண்மையிலேயுமே நம்ம ஆத்மாதான். அதுதான் உ- நம்மளோட உண்மையான சொரூபமே.
உம்
ஆனா அத மறந்துடுறோம். அத விட்டுட்டு நம்ம உடம்பு, நாம எனக்கு இந்த பேரு, நான் இவங்களோட குழந்தை, அதெல்லாம் ஞாபகம் இருக்குது.
உம் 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 ஆமா.
ஆனா உண்மையிலேயே நம்ம என்னமோ அத மறந்துடுறோம்.
உம்
அப்ப அத ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறாரு.
வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க.
உம் சூப்பர்.
நடைமுறையில காரியங்கள் செஞ்சுக்கிட்டே உடலின் ஆதாரத்தை எடுத்து இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேங்கிற நினைவு இருக்குதா அப்படின்னு சோதனை பண்ணுங்க.
ம். ம்.
நீங்க எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நான் இந்த உடல்ல ஆதாரமா இருந்துட்டு தான் இந்த வேலை செய்யறேன் அப்படிங்கறத உங்களுக்கு நீங்களே செக் பண்ணிக்கோங்கிறாங்க பாபா.
ம்.
இவர் இயல்பாகவே தீய எண்ணம் அற்ற நிலை, உடலற்ற நிலை, தடையற்ற நிலை சுலபமாகவே இருக்குங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா. ம். ம்.
அந்த மாதிரி இருந்தோம்னா தீய எண்ணம் வராது, தடையற்ற நிலை சுலபமா இருக்கும், கடின உழைப்புல இருந்து விடுபட்டுடுவீங்க.
ஈஸியா வந்துரும். ம். ம். ம்.
எப்ப நீங்க அடிக்கடி மறக்கிறீங்களோ அப்பதான் கடின உழைப்பு செய்ய வேண்டியதா இருக்கு.
ம்.
பிறகு நினைவு செய்யறதுக்கும் கடும் உழைப்பு செய்யறீங்க.
ம்.
நம்ம அடிக்கடி வந்து ஆத்மாங்கிறத மறக்கிறதுனாலதான் கடும் உழைப்பை செய்றீங்கிறாங்க.
ம். ம்.
எனவே ஏன் மறக்க செய்றீங்க?
ம்.
நீங்க யாரு, உடலா அல்லது உடலற்ற ஆத்மாவான்னு பாபா கேக்குறாங்க. அப்ப வந்து நீங்க உடலற்ற ஆத்மாக்கள் தான் இல்லையா?
ம்.
அப்படியானா உடலற்றவராக இருந்த போதிலும் ஏன் மறந்து போயிடுறீங்க?
ம். ம்.
உண்மையான சொரூபம் மறந்துடுது, போலியானவர்னு எனவே வந்துடு வந்துடுது இல்லையா அப்படிங்க.
ம். ம்.
அப்ப நீங்க உண்மையான சொரூபத்தை மறந்துட்டு நீங்க போலியானவங்கிறது வந்துருதா இல்லையான்னு கேக்குறாங்க.
உடம்பு ஞாபகம் வந்துருது.
ஆஹ் சில நேரம் வந்து பாப்தாதா குழந்தைங்க மீது மிகவும் ஆஹ் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாராம்.
<laughs> ஆ. ஆ. ம்.
தன்னைத்தானே மறந்துடுறாங்க.
ம்.
மேலும் வந்து மறந்து பிறகு என்ன செய்யறாங்கன்னா தன்னைத்தானே மறந்து மிகவும் நொந்து போயிடுறாங்க.
ம்.
இந்த ஆத்மாங்கிறதே மறந்துட்டு இந்த உடல் உணர்வுல வந்து நொந்து போயிடுறாங்களாம்.
ம். மனசு உடைஞ்சு போகுது.
ஆஹ் எப்படி தந்தையும் அன்போடு உடலற்ற நிலையிலிருந்து உடலில் வரவேற்று அழைத்து வர முடியும்னா, யார் மீது அன்பு இருக்கிறதோ அவர் மாதிரி உடலற்ற நிலையில நிலைச்சிருக்க முடியாதா?
ம். ம். ம்.
இப்ப வந்து பாபா வந்து நம்ம மேல இருந்து கூப்பிடுறோம், வந்து நம்ம அழைச்சு அவரை பாபா பாப்தாதா வர்றாங்க.
ம். ஆமா.
அப்ப அந்த மாதிரி வந்து அவர் மேல அன்பு இருந்துச்சுன்னா அப்ப உடலற்ற நிலையில நீங்க நிலைச்சிருக்க முடியாதான்னு பாபா கேக்குறாங்க.
ம். ம். கண்டிப்பா.
அதனால பாப்தாதா உம்
ஏன்னா நம்ம சொல்றோம்ல, பாபா எனக்கு உன்ன ரொம்ப புடிக்கும் பாபா, நான் உன்னோட குழந்தை பாபா அப்படின்னு சொல்றோம்னா, அவர் சொல்றதை கேட்டாதானே அந்த அன்பை நிரூபிக்கிற மாரி இருக்கும்.
உம் ஆமா.
இப்போ ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க, அ குழந்தைக்கு வந்து இந்த அட்வைஸ் எல்லாம் பண்றாங்க.
உம்
அந்த குழந்தை கேட்கும் பொழுதுதான் சரி அந்த குழந்தை என் மேல அன்பா இருக்குது அப்படிங்கறத அம்மாவும் புரிஞ்சுப்பாங்க.
உம் புரிஞ்சுப்பாங்க.
உம் அப்ப நம்ப ம்.
அதனால குழந்தைங்க கடுமையான உழைக்கிறத பார்க்கவே முடியல, மாஸ்டர் சர்வசக்திவான் நிலையில இருங்க எப்பொழுதும் நான் அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காங்க.
புடிக்கல. ம். ம்.
இதோட சாரமே என்னன்னா, நம்ம இப்ப உடலற்ற நிலையில எந்த காரியம் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நான் ஒரு ஆத்மா, இந்த ஆதாரமா இந்த உடலை ஆதாரமா எடுத்து இப்ப நான் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற நினைவுல இருந்தீங்கன்னா ஈஸியா நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். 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 Super, super sister. ஆமா, நம்ம கூட வேலை செய்யும்போது கூட, அ நம்ம ஆத்மான்னு கூட கூட வந்து இதையும் நம்ம சேர்த்துக்கணும்.
உம் உம்
நான் ஒரு அன்பான ஆத்மா.
உம் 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 ஆமா,
நான் ரொம்ப அமைதியான ஆத்மா. அதையும் சேர்த்துக்கிட்டே நம்ம வேலை செய்யலாம். ஏன்னா, அப்ப அந்த குணங்களும், அந்த இதுவுமே கொஞ்சம் ஆ பவித்திரமா ஏதாவது ஒரு பாயிண்ட்ட கூட எடுத்துக்கலாம்.
பவித்திரமான ஆத்மா அப்படின்னு நம்ம ஆத்மாக்குடைய சக்திகளை சொல்ல.
நம்மளுக்கு எது வருதோ அத எடுத்துக்க வேண்டியது தான் நம்ப.
உம் உம் சரி சிஸ்டர்.
ம். அத எடுத்துக்கிட்டு நம்ப காரியங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஆ சரி sister.
Okay sister. Okay.
Om Shanti sister.
Okay sister. Om Shanti sister.
ah Om Shanti.
Okay. Thank you Baba.
Thank you Baba.
ம்.